சங்கத்து மக்களுக்கு வணக்கம். 1857 சிப்பாய் கழகத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு கொழுப்பு வந்து இங்கே ஒரு அரசியல் பிரச்சனை ஆயிருக்கு. திருப்பதி லட்டுல வந்து அந்த லட்டு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற நெய்யில் வந்து மாட்டு கொழுப்பு, மீன் எண்ணெய், பன்றியோட கொழுப்பெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதற்கு ஒரு சான்றா அவர் வந்து ஒரு ஆய்வக அறிக்கையவும் காமிச்சிருக்காரு. முதல்ல இது என்ன பிரச்சனை, இது வந்து நிஜமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெய்னு மட்டும் இல்லை, நம்ம பயன்படுத்தக்கூடிய கொழுப்பு, எல்லா கொழுப்பையுமே ட்ரைகிளிசரைடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் வகையா சொல்லுவாங்க. அது கிளிசரின் அப்படின்னு ஒரு மூலக்கூறு இருக்கு. அந்த கிளிசரின் மூலக்கூறுல 3 அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது கொழுப்பு அமிலங்கள் வந்து சேர்ந்தா உருவாகிறது தான் வந்து ஃபேட். அதாவது கிளிசரினும் கொழுப்பு அமிலமும் சேர்ந்து வர்றது தான் கொழுப்பு. இந்த கொழுப்பு அமிலத்தினுடைய அந்த கார்பன் எண்ணிக்கை, அதுல வந்து எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்கு, அதுல வந்து ஒற்றை பிணைப்புகள் இருக்கா, இரட்டை பிணைப்புகள் இருக்கா, சிங்கிள் பாண்ட்ஸ் டபுள் பாண்ட்ஸ், அதை வச்சு அது சேச்சுரேட்டட் அன்சேச்சுரேட்டட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதுல வந்து நேரான சங்கிலியா இருக்கா, இல்லை அதுல வந்து கிளைகள் இருக்கா, இது எல்லாத்தையும் பொறுத்து அந்த கொழுப்பினுடைய குணாதிசயம் இருக்கும். அதனுடைய உருகுநிலை என்ன, அதனுடைய கொதிநிலை என்ன, இதெல்லாம் வந்து மாறும். ஸோ இந்த மாதிரி நெய்யும் வந்து ஒரு கொழுப்பு தான். நெய்க்குன்னு சுத்தமான பசும்பால்லேருந்து வேற எதுவுமே கலக்காம அப்படி தயாரிக்கப்படுற நெய்யில் இந்தந்த கொழுப்பு அமிலங்கள் இவ்வளோ இவ்வளோ இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கும். நம்ம வந்து இன்னொரு ஒரு நெய்யை வந்து நம்ம சோதிக்கணும். நம்ம வந்து ஒரு கடையில் வாங்குறோம் இல்லை ஒரு சந்தையில் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கான அதோடைய தரத்தை வந்து சோதிக்கணும், அதில் வந்து கலப்படம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அந்த நெய்யை வந்து ஆய்வு சோதனைகளுக்கு உட்படுத்தி சுத்தமான நெய்க்கு கிடைச்ச அளவீடையும் இந்த நாம எந்த நெய்யை வந்து சோதிக்கிறோமோ அதுக்கு கிடைச்ச அளவீடையும் வந்து ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சோதனை தான் இந்த நெய்யிலையும் வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதுல அவங்க வந்து எஸ் வேல்யூ அப்படின்னு ஒரு அளவீட்டை வந்து எடுத்துக்கிறாங்க. வந்து ஸ்டாண்டர்ட் வேல்யூ, அதாவது சுத்தமான பசு நெய்யா இருந்தா மொத்தம் 5 ஈக்குவேஷன்கள் அப்படின்னு அவங்க 1ல இருந்து 5 வரைக்கும் எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட அளவீடு அந்த வரம்புல இருக்கணும். அந்த வரம்புல வராம அந்த வரம்புக்கு வெளியில இருக்கு அப்படின்னா அந்த ஒவ்வொரு ஈக்குவேஷன் சொன்னதுக்கும் ஒவ்வொரு வகை கலப்படங்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ முதல் தொகுதியை எடுத்தா அதுல இருந்து இன்டர்பிரேஷன் அப்படிங்கிறது, அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இன்டர்பிரேஷன். இந்த குறிப்பிட்ட சாம்பிள், அதாவது இந்த ஏபி அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய நெய், அதுல எல்லா எஸ் வேல்யூமே, எல்லா ஈக்குவேஷனுடைய எஸ் வேல்யூமே அந்த குறிப்பிட்ட வரம்புக்குள்ள வராம அதுல இருந்து வெளில இருக்கு. அந்த வரம்புல இருந்து வெளில இருக்கிறதுனால அதுல மற்ற கொழுப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த அறிக்கை சொல்லக்கூடிய முதல் பகுதி. சரியா?
நம்ம இதை மட்டும் படிச்சுட்டு வந்து நம்ம ஒரு முன்முடிவுக்கு ஏற்கனவே வந்துட்டோம். புரட்டாசி மாசத்துல வந்து திருப்பதி லட்டு கூட சாப்பிடக்கூடாதா அப்படின்லாம் இன்னைக்கு வந்து பதிவுகள் சுத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. அரசியல் வந்து வழக்கம் போல நம்ம ஆக்கிட்டோம். நம்ம எப்பவுமே வந்து அதுக்கு கீழே என்ன சொல்றாங்க, இதனுடைய விதிவிலக்குகள் ஏதாவது இருக்கா, எதையுமே நம்ம அரசியலுக்கு நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு தேவை வந்து அடுத்தவங்களை குற்றம் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஏற்கனவே அதை வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். சரி, முதல்ல வேதியியல் ரீதியா ஒரு கொழுப்புல வந்து கலப்படம் பண்றது சாத்தியமா? தாராளமா சாத்தியம்தான். அது ரெண்டும் வந்து வேற வேற ட்ரைகிளிசரைட்ஸ். ஒரு விலை அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கொழுப்போட வந்து விலை குறைவா இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பை வந்து நம்மளால கலக்க முடியும். பொதுவா மிருக கொழுப்புகள் வந்து விலை அதிகமானதா இருக்கும், தாவர கொழுப்புகள் ஓரளவு விலை குறைஞ்சதா இருக்கும். ஒரு சில விதிவிலக்குகள் இருக்கு. பட் நம்ம பரவலா புழங்குற இதை எடுத்துக்கிட்டா ஒரு விலங்கு கொழுப்புல வந்து ஒரு தாவர கொழுப்பை நம்மளால கலப்படம் பண்ண முடியும். இப்போ எனக்கு இந்த ஈக்குவேஷன் அப்படின்னா இந்த 1 2 3 என்னென்னலாம் சொல்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். 1 அப்படிங்கிறது சோயாபீன் எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், ரேப் சீட், லின்சீட், ஆளி விதை அதுலேருந்து, வீட் ஜம் கோதுமையினுடைய அந்த மணியிலேருந்து எடுக்கக்கூடியது, சோள எண்ணெய் மெய்ஸ் ஜம், காட்டன் சீட் பருத்தி எண்ணெய், ஃபிஷ் ஆயில். இது ஏன் வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திருப்பாங்க அப்படின்னா இந்த எல்லா எண்ணெய்கள், இந்த எல்லா கொழுப்புகளோட அந்த ட்ரைகிளிசரைடு அளவீடு வந்து ஒரே மாதிரி இருந்திருக்கும். அப்ப இந்த எண்ணெயில எந்த ஒண்ணு கலந்திருந்தாலும் அந்த பரிசோதனையில வந்து அது தெரிஞ்சிடும். அந்த குறிப்பிட்ட வரம்புக்குள்ள இல்லாம கூடவோ குறைச்சோ வந்து அந்த அளவீடு வந்துடும். ரெண்டாவது வந்து coconut or palm kernel fat, அதாவது தேங்காய் எண்ணெய் அப்படில்லாட்டி பாம் ஆயில் அந்த எண்ணெய் வகை. மூணாவது பாம் ஆயில், பாம் கெர்னல் ஃபேட்னா இப்ப தேங்காய் அந்த பத்தையிலேருந்து எடுக்கிற மாதிரி நல்ல முத்தின பனங்காயிலேருந்து எடுப்பாங்க. மூணாவது வந்து palm oil beef tallow. Tallow அப்படிங்கிறது மிருகத்தினுடைய அந்த தசையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு. நாலாவது வந்து லார்டுங்கிறது பன்றியினுடைய கொழுப்பு. அஞ்சாவது வந்து இது எல்லாமே சேர்த்து எவ்வளவு இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமே. இந்த ஆய்வறிக்கையில அவங்க நோட்ல வந்து கொடுத்துருக்கிறது தான். இந்த கொடுத்துருக்கிற அந்த நெய்யை வந்து சுத்தமான மில்க் ஃபேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த எல்லாத்துக்கும் இந்த எஸ் வேல்யூ ஒரு அந்த குறிப்பிட்ட அளவீட்டுக்குள்ள இருக்கணும். அதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டாவது, இதன் பின் சொல்லப்பட்ட சூழ்நிலைகளில் ஒரு ஃபால்ஸ் பாசிட்டிவ் ஏற்படலாம். அது அங்க கலப்படம் இல்லாம இருந்து இந்த சோதனையில ஒரு கலப்படம் இருக்கிற மாதிரி இந்த அறிக்கை காமிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஃபால்ஸ் பாசிட்டிவ். அது நீங்க உங்களுக்கு வந்து ஒரு கோவிட் இருக்கு அப்படின்னு சோதனை பண்றீங்க, உங்களுக்கு கோவிட் இல்லை, ஆனா அந்த சோதனை வந்து உங்களுக்கு கோவிட் இருக்கிறதா கூட காமிக்கலாம். அதை வந்து ஃபால்ஸ் பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபால்ஸ் நெகட்டிவ்ங்கிறது உங்களுக்கு இருக்கும் ஆனா இல்லாம அந்த சோதனை காமிக்கும். இங்க வந்து இது எந்தெந்த சூழ்நிலையிலலாம் இது ஒரு போலி பாசிட்டிவ் எண்களை தரலாம் அப்படிங்கிறது. முதல்ல obtained from bovine milk other than cow's milk. அதாவது நம்ம ஊர்ல போவைன் மில்க் அப்படிங்கிறது பசுமாட்டை தவிர வேற கால்நடை கொழுப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போவைன் அப்படிங்கிறது குறிப்பா மாடு அந்த வகையில் இருக்கிறது. ஸோ எருமை பாலா இருக்கலாம், இல்லை இன்னும் திபெத் இமாலய பிரதேசங்கள்ல அங்கே வந்து அந்த யாக் காட்டெருமையினுடைய பாலை பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி பசும்பாலை தவிர வேற பால்லேருந்து இந்த கொழுப்பை எடுத்திருந்தாங்கன்னா இவர்கள் சோதிச்ச இந்த குறிப்பிட்ட சோதனை முறையில கரெக்டான அளவீடு வராது. அப்ப இந்த எண் மாறி இருக்கிறதுனால இது வந்து பசும்பால் நாங்க இதை நினைச்சுக்கிட்டு அந்த அசம்ஷன்ல அந்த ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். பட் இது பசும்பாலை தவிர வேற எருமைப்பால் இந்த மாதிரி கலந்திருந்தால் இந்த சோதனையில ஒரு ஃபால்ஸ் பாசிட்டிவ் வரலாம். இது வந்து முதல் விதிவிலக்கு. ரெண்டாவது, ஒரே மாட்டினுடைய பாலா மட்டும் இந்த மொத்த நெய் இருந்ததுன்னா அப்பவும் வந்து ஒரு சில கொழுப்பு வகைகளுக்கு ஃபால்ஸ் பாசிட்டிவ் வரலாம். மூணாவது, obtained from cows which receive an exceptionally high feeding of pure vegetable oils. இப்போ நம்ம ஊர்ல வந்து பருத்தி கொட்டை போடுவாங்க, அதுல வந்து எண்ணெய் சத்து இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல நேரடியாக வந்து மாடுகளுக்கு கொழுப்பு வேணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில மாடுகளுக்கு அந்த எண்ணெயவே வந்து கொடுப்பாங்க. அப்ப அது உற்பத்தி பண்ணக்கூடிய பால்லையும் அதுலேருந்து வரக்கூடிய அந்த நெய்யிலையும் அந்த கொழுப்பினுடைய அளவீடு வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் obtained from cow suffering from serious under feeding. நம்ம ஊர்ல இது நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வத்தலும் தொத்தலுமா அதுக்கு போதுமான அளவு உணவு இல்லாம வேற என்ன அது ஒரு பால் கறக்கிற ஒரு இயந்திரமா வச்சிருந்தா அப்பையும் அது உற்பத்தி பண்ற நெய்யில இந்த அளவீடுகள் மாறலாம். அப்டைன்டு ஃப்ரம் கொலஸ்ட்ரம்ஸ். கொலஸ்ட்ரம்னா சீம்பால். அப்போ ஏதாவது ஒரு மாடு வந்து அப்பதான் குட்டி போட்டு அந்த சீம்பால் வந்து இந்த பாலில் கலந்து அதுலேருந்து அந்த நெய் எடுத்திருந்தாலும் வித்தியாசப்படும். ஏன்னா சீம்பாலுக்கும் பாலுக்கும் கொழுப்பு அளவீடுகளில் நிறைய மாறுபாடு இருக்கும். சீம்பாலில் வந்து கொழுப்பினுடைய அளவு அதிகம். ஏன்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து முதல்ல கொஞ்ச நாட்கள்ல அதுக்கு தேவையான கொழுப்பினுடைய அளவு வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் சீம்பாலில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த சோதனையில் வரக்கூடிய அந்த எஸ் வேல்யூனுடைய எண்கள் வந்து மாறுபடும். Subjected to technical treatment such as removal of cholesterol or fractionation. இந்த பாலையோ அதுலேருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெய் இந்த கொழுப்பை வந்து வேற ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை அவங்க சுத்திகரிச்சிருந்தாலோ இல்லை அதில் வேற ஏதாவது பண்ணியிருந்தாலும் இந்த அளவீடுகள் வந்து சரியா இருக்காது. Obtained from cheeses showing increased lipolysis. இது வந்து அவங்க மில்க் ஃபேட் அப்படிங்கிற இதில் எடுத்துக்கிட்டா சீஸ் அப்படிங்கிறதும் வந்து ஒரு மில்க் ஃபேட், பால் கொழுப்பு தான். அதில் ரொம்ப பழைய இதில் அதில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அமிலங்கள் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அதை ரான்சிட் டேஸ்ட் அப்படிம்பாங்க. இப்போது சிக்கு வாடன்னு நம்ம சொல்லுவோம். அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்கள் வந்து உடைய ஆரம்பிச்சு, அப்போ அந்த கொழுப்பு அமிலங்கள் உடையும் போது அந்த பெரிய சங்கிலிகள் வந்து சின்ன சின்ன சங்கிலிகளாக உடைஞ்சிரும். அப்பவும் இந்த எஸ் வேல்யூ சரியாக வராது. Extracted by using the Gerber, Weibel Bernstorff, Schmidt, Bondinsky இந்த மாதிரி பாலிலிருந்து கொழுப்பை பிரித்து எடுக்கக்கூடிய, இல்லை பாலிலிருந்து இந்த நெய் தயாரிக்கக்கூடிய முறைகளில் இந்த மேற்சொன்ன முறைகள் வந்து பயன்பட்டிருந்தா அப்பவும் இந்த சோதனை வந்து சரியான அளவீடுகளை கொடுக்காது அப்படின்னு இவ்வளவு பெரிய ஒரு விதிவிலக்குகளோட பட்டியல் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எதையுமே வந்து நம்ம படிக்கிறதுக்கு தயாராக இல்லை. நம்ம வந்து ஆந்திரா தேவஸ்தானம் வந்து நேரடியாக மிருக கொழுப்பை, மாட்டு கொழுப்பை வாங்கி அதை நெய்யோட கலந்து லட்டு பிடிச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம வந்து அறிவியல் சார்ந்த எண்ணமுடையவர்கள்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய திராவிடியன் ஸ்டாக்ஸும் வந்து பதிவுகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குறிப்பிட்ட ஆய்வறிக்கை வந்து நிறைய இடத்துல கிடைக்குது. ரொம்ப காம்ப்ளெக்ஸ் இங்கிலீஷ் இதில் இருக்கக்கூடிய அந்த ISO தரச்சான்றிதழ் அந்த அளவீடுகளை எடுத்து பார்த்தா இது வந்து ரொம்ப கடினமான ஆங்கிலம், ரொம்ப உங்களுக்கு வந்து அறிவியல் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் இல்லை. ரொம்ப எளிமையாக தான் இந்த நோட் செக்ஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து அடுத்தவங்களை குத்தம் சொல்கிறதுக்கு தான் வந்து தயாராக இருக்கும். இந்த ஒரு அறிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து கலப்படம் இதில் நடந்திருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா இது இந்த சோதனையினுடைய லிமிட்டேஷன், குறைபாடு அப்படின்னு இதை சொல்லலாம். உண்மையா இவங்க பண்றாங்களா இல்லையாங்கிறது அந்த ஆரம்பத்துக்கு போய் எங்க வந்து இந்த நெய்யை தயாரித்து அங்கேருந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு வந்ததோ அங்கே போய் இதை உறுதிப்படுத்தினா மட்டுமே இதில் வந்து அவங்க வேற எந்தெந்த கொழுப்பை கலந்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். இந்த ஒரு அறிக்கையை மட்டும் வச்சுக்கிட்டு நம்மளால எந்த விதமான முடிவுகளுக்கும் அறிவியல் பூர்வமாக நம்ம வரக்கூடாது. அரசியல் பூர்வமாக அதுக்கு தான் ஏற்கனவே வந்துட்டோமே.